நாம ஜெபத்தோடு கூட சாப்பிடாம கடவுளோடு நெருங்கி வாசம் பண்ணும் பொழுது கடவுள் நம்மை விடுவிக்கின்றவராய் இருக்கின்றார். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இன்றைக்கு உங்கள் ஜெபம் ஜெயமாக மாறுவதற்கு ஒரு முறையை, வழிமுறையை அழகாய் சாமுவேல் தீர்க்கதரிசி கற்றுக் கொடுக்கின்றதை நாம் காண முடியும். பிரியமானவர்களே, அவர் அங்கே இஸ்ரவேல் மக்கள் எல்லாரையும் ஒன்று கூட்டுகிறார். ஒன்று கூட்டி அவங்க பாவங்களை கர்த்தருக்கு முன்பாக மண்டியிட்டு ஜெபித்து, உபவாசித்து ஜெபித்து அவங்க பாவங்களை மன்னிக்க வேண்டும் என்று சொல்லி மிஸ்பாவிலே ஒன்று கூடுகிறார்கள். அந்த ஒன்று கூடும் பொழுது பெலிஸ்தியர் அவங்கள பார்க்கிறாங்க. பெலிஸ்தியர் பார்த்ததுமே இவங்கெல்லாம் ஒன்னா இருக்கிறாங்களே, இவங்களை அட்டாக் பண்ணலாம்னு சொல்லி இவங்களுக்கு விரோதமாக புறப்பட்டு வருகின்றார்கள். அங்கே புறப்பட்டு வரும்போது 1 சாமுவேல் 7வது அதிகாரம் 7வது வசனம் சொல்லுகிறது, இவர்கள் பயந்தார்கள் என்று. இஸ்ரவேல் மக்கள். நாம உபவாசம் ஆரம்பிக்கும் பொழுது நமக்கு எதிராக எப்போதும் பிரச்சனைகள் வருங்க. என்னைக்கு நீங்க உபவாசம் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அன்னைக்குதான் பிரியாணி செய்வாங்க. ஐயோ இன்னைக்கு விட்டுறலாமா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு உபவாசம் பண்ணும்பொழுது தான் சாத்தான் பலவிதமான சோதனைகள், தொந்தரவுகள், சூழ்நிலைகள், அழுத்தங்களை கொண்டு வருவான். ஆனா உபவாசம் என்பது உப கூட்டல் வாசம், நெருங்கி வாசம் பண்ணுகின்றது. ஆண்டவரோடு கூட நெருங்கி நாம் வாசம் பண்ண வேண்டும். ஏதோ சாப்பிடாம இருப்பது இல்லை. எங்க அப்பா சொல்லி கொடுத்தது, if you are not eating it is starving, but if you are without eating and praying that is called fasting என்று சொல்லுவார். அப்போ நாம ஜெபத்தோடு கூட சாப்பிடாம கடவுளோடு நெருங்கி வாசம் பண்ணும் பொழுது கடவுள் நம்மை விடுவிக்கின்றவராய் இருக்கின்றார். அங்கே என்ன நடக்குது பாருங்க. இவங்க உபவாசித்து ஜெபிக்கிறாங்க, பெலிஸ்தியர் புறப்பட்டு வருகின்றார்கள். இவங்க கத்தி எடுக்கல, ஒரு வெப்பன் எடுக்கல, ஆனா கர்த்தர் யுத்தம் பண்ணுகின்றார். 1 சாமுவேல் 7:10 சாமுவேல் சர்வாங்க தகன பலியை செலுத்துகையில் பெலிஸ்தர் இஸ்ரவேலின் மேல் யுத்தம் பண்ண நெருங்கினார்கள். கர்த்தர் மகா பெரிய இடி முழக்கங்களை பெலிஸ்தர் மேல் அந்நாளிலே முழங்க பண்ணி அவர்களை கலங்கடித்ததினால் அவர்கள் இஸ்ரவேலுக்கு முன்பாக பட்டு விழுந்தார்கள் என்று சொல்லி. ஒருத்தரும் யுத்தம் பண்ணலைங்க, கர்த்தர் அவங்களுக்காக யுத்தம் பண்ணார். இடி முழக்கத்தை அங்கே செலுத்தினார் என்று பார்க்கின்றோம். அந்நாளிலே பெலிஸ்தர் மேல் இடி முழக்கம் விழுந்தது என்று பார்க்கின்றோம். பிரியமானவர்களே, அப்படிப்பட்ட யுத்தம் பண்ணுகிற தேவன் முன்பாக முழங்காலிலே நின்று வெற்றி பெறுவோம். நாம முழங்காலிலே நின்று உபவாசித்து ஜெபிக்கும் பொழுது பிரியமானவர்களே, அற்புதங்களை நீங்கள் காண்பீர்கள்.
அப்போ ஜெபம் ஜெயமாக மாறுவதற்கு நான் சாப்பிடாமல் ஆண்டவரோடு கூட நெருங்கி ஒரு நாள் முழுவதுமாய் காத்திருப்பேனே ஆனால் கர்த்தர் நிச்சயமாக விடுதலை செய்வார். நினிவே பட்டணத்தை ஆண்டவர் மன்னித்ததற்கு காரணம் ஒரு நாள் முழுவதுமாய் அந்த இடத்திலே உபவாசித்து ஜெபித்தார்கள் என்று பார்க்கின்றோம். எஸ்தர் உபவாசித்து ஜெபித்ததினாலே காரியம் மாறுதலாய் முடிந்தது என்று பார்க்கின்றோம். ஏன் நாம் உபவாசித்து ஜெபிக்க கூடாது? ஒரு நாள் உபவாசித்து ஆண்டவரோடு நெருங்கி ஆண்டவருடைய பாதத்திலே இருதயத்தை ஊற்றும் போது உங்கள் பிரச்சனைகளுக்கு ஆண்டவர் இடி முழக்கத்தை அங்கே செலுத்தி எப்படி ஜெயத்தை கொடுத்தாரோ அப்படி உங்களுக்கு ஜெயத்தை கொடுப்பார். இந்த ஒரு சிந்தையோடு கூட தலைகளை தாழ்த்தி தேவனிடத்திலே ஒப்புக் கொடுப்போம். அன்பின் பரலோக பிதாவே, நாங்களும் உபவாசித்து ஜெபிக்கக்கூடிய அந்த ஒழுங்கை எங்களுக்கு கற்றுத்தாங்க கர்த்தாவே. இன்றைக்கு என்னோடு கூட ஜெபிக்கிறவர்களின் யுத்தங்களை நீர் அறிந்திருக்கிறீர். அவர்கள் யுத்தங்களுக்கு நீ ஜெயத்தை கொடுக்கும்படியாக இயேசுவின் பாதம் பணிந்து வேண்டிக் கொள்ளுகிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.